எல்லாம் உடம்பு நல்லா இருக்குது, பிரச்சனையே ஒன்றும் இல்லை. ஆனால் சோர்ந்து சோர்ந்து உக்காந்துட்றான். டாக்டர் ஒன்றுமே இல்லைங்க சொல்கிறாரு. அந்த ஆத்மாவை வந்து சாந்தப்படுத்தி அனுப்பணும். ஹமீது அந்த ரிஸ்க் எடுப்பார்.
வெளியில் இருந்து அவர் குறிப்பிட்ட அந்த முகவரியில் அந்த இடத்தை பார்க்கும்போது ஒரு பயம் கலந்த ஆன்மீக சக்தி எங்களுக்குள் ஏற்பட்டதை நாங்கள் உணர்ந்தோம்.
Neeya Naana, Raj T V, Vijay T V, Zee T V இப்படி பல டிவி சேனல்களை அவரை பார்த்துருப்பீங்க.
ஆன்மீக முறைப்படி இதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று எங்களை தவிர்த்தார். அங்குள்ள கலிஃபாக்கள் பாடிய தமிழ் பாடல்களை கேட்கும்போது ஒரு புது மகிழ்ச்சி ஏற்பட்டது. ohyesbakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய எண்ணற்ற சித்தர்கள், சக்தி வாய்ந்த கோவில்கள், ஆன்மீக நிகழ்வுகளை தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நாங்கள் பகிர தயங்குவதில்லை. அந்த வகையில் திருச்சி பேருந்து நிலையம் அருகில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கருமண்டபம் சக்தி நகர் ஒன்பதாவது தெருவில்தான் நாம் இந்த அதிசய நிகழ்வை பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு நாகூர் தர்காவிற்கு நிகரான ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்விற்கு தலைவராக இருப்பவர் ஹஸ்ரத் ஷாகுல் ஹமீத். இந்த நிகழ்வின் பெயர் திக்ர் மஜ்லிஸ். நாம் இஸ்லாமியர் மூலம் பல வகையில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி சிறுவயது முதலே நாம் அந்த மதத்துடன் ஒன்றி அவர்களுடைய ஆன்மீக சக்தியை நாம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெற்று வருவது வழக்கம். இன்னும் பல பள்ளிவாசல்களில் குழந்தைகளுக்கு சீர்தட்டுவதற்காக பள்ளிவாசல் முன்பு அனைத்து மதத்தினரும் குழந்தைகளை வைத்துக் கொண்டு நிற்பதை நம்மால் காண முடியும். ஆன்மீக மருத்துவத்திற்கு இன்றும் இஸ்லாமிய மதத்திற்கு என்று ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த வகையில் நாம் அவர்கள் செய்யும் திக்கர் மஜ்லிஸ் நிகழ்வை படம் பிடிப்பதை நாங்கள் பெருமையாக கொள்கிறோம்.
நாங்கள் முதலில் படம் பிடிப்பதற்காக சென்னையில் உள்ள அவருடைய அந்த ஆன்மீக மருத்துவத்தை நாங்கள் தொடர்பு கொண்டு அவர் எங்களுக்கு எந்த பதிலும் முறையாக கொடுக்கவில்லை. ஆனால் நாங்கள் அவரிடம் அனுமதி கேட்டு அவரை தொடர்ந்து முயற்சித்தோம். ஆனால் அவர் எங்கள் ஆன்மீக முறைப்படி இதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று எங்களை தவிர்த்தார். ஆனால் அங்கு பலதரப்பட்ட மதத்தினர் எல்லாம் வந்து அந்த ஆன்மீக நிகழ்வை கண்டு பயனடைவதைக் கண்டு நாமும் அதில் எப்படியாவது பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை தொடர்ந்து முயற்சித்தோம். ஆனால் அவர் திருச்சியில் எனக்கு ஒரு ஆன்மீக மருத்துவம் இருக்கிறது, அங்கு இன்னும் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நிறைய இருக்கிறது, வேண்டுமென்றால் அங்கு வாருங்கள் என்று அவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தார். நாங்கள் அந்த நிகழ்வை படம் பிடிப்பதற்காக அவர் சொன்ன இடத்திற்கு சென்றோம். மேலும் நாங்கள் ஹஸ்ரத் ஷாகுல் ஹமீத் அவர்கள் தினமும் திருச்சி மெயினில் உள்ள சிறப்பு வாய்ந்த ஒரு தர்காவிற்கு சென்று தொழுகையில் ஈடுபட்டு பல சக்தி வாய்ந்த அபூர்வ மந்திரங்கள் ஓதி அல்லாஹ்வின் அருளை பெறுவார் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் அவரை பின்தொடர்ந்து அந்த மசூதியில் அவரை படம் பிடித்தோம். அந்த மசூதியும் அவரையும் பார்க்கும்போது உண்மையில் இந்த மசூதியில் ஒரு சிறப்பு இருப்பதை உணர்ந்தோம். நாங்கள் முதன் முதலில் ஒரு மசூதிக்குள் சென்று இவ்வாறு படம் பிடிப்பது இதுவே முதல் முறையாகவும், மசூதியை காணும்போது உண்மையில் ஒரு அமைதியும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எங்களுக்குள் ஏற்பட்டது. ஆனால் எங்களால் அவரை அங்கு வைத்து பேச வைக்க முடியவில்லை. இறுதியாக அவர் குறிப்பிட்ட கருமண்டபம் சக்தி நகர் ஒன்பதாவது தெருவை நாங்கள் சென்றடைந்தோம். வெளியில் இருந்து அவர் குறிப்பிட்ட அந்த முகவரியில் அந்த இடத்தை பார்க்கும்போது ஒரு பயம் கலந்த ஆன்மீக சக்தி எங்களுக்குள் ஏற்பட்டதை நாங்கள் உணர்ந்தோம். உள்ளே சென்றபோது அங்கு கலிஃபாக்கள் இஸ்லாமிய பாடல்கள் பாட ஆரம்பித்தார்கள். அந்த பாடல் நாகூர் தர்காவில் விசேஷமாக நடைபெறும் நிகழ்வை இங்கு நடத்தி கொண்டிருந்தார்கள். நறுமணமிக்க பொருள்கள், நீர் நிரப்பிய வாட்டர் கேன்கள், வாசனை திரவியங்கள், பச்சை நிறத்தில் பட்டு துணி போன்றவைகளை வைத்து அந்த ஆன்மீக நிகழ்வை நடத்தி கொண்டிருந்தார்கள். இவற்றில் அங்குள்ள கலிஃபாக்கள் பாடிய தமிழ் பாடல்களை கேட்கும்போது ஒரு புது மகிழ்ச்சி ஏற்பட்டது. நானும் அவர்களோடு சேர்ந்து அந்த ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொண்டேன்.
இந்த ஆன்மீக நிகழ்விற்கு முக்கிய காரணம் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு நோய் நொடிகளில் இருந்து விடுபடுவது முக்கிய நோக்கமாகும். இதை ஆன்மீக மருத்துவம் என்று அந்த அஸ்ரத் ஷாகுல் அமீத் அவர்கள் கூறினார்கள். மேலும் இறைவசனம் மூலமாக பொதுமக்களுக்கு ஏற்படும் திருமண தடைகள் நீக்க, முறையற்ற காதல் காமத்தை பிரிக்க, நீண்ட நாட்களாக விற்க முடியாத வீட்டுமனை புதிய வீட்டுமனை வாங்க, பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்க, குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீட்டை நிறுத்த, கணவன் மனைவி மாமியார் மருமகள் ஆகியோரிடம் ஒற்றுமை பலம் பெற, நியாயமான காரணங்களுக்காக தேவையில்லாமல் இழுத்தடிக்கும் விவாதத்தை பெற்றுத்தர, நிலத்தகராறை முடிவிற்கு கொண்டு வர, குறிப்பாக கண் திருஷ்டி நீங்க, நம்மையும் நம் குடும்பத்தையும் ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ள, கொடுத்த கடனை வசூலிக்க, தொழில் நல்ல முறையில் நடக்க, செய்யும் வேலையில் நற்பெயர் கிட்ட, நியாயமாக நமக்கு சேர வேண்டிய பொருள்களை வாங்க, நம் செல்வத்தை பெருக்கிக் கொள்ள, இது போன்ற நியாயமான தீர்ப்பை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று அஸ்ரத் ஷாகுல் அமீத் அவர்கள் கூறினார். மேலும் இந்த ஆன்மீக நிகழ்வில் சிலர் அந்த ஜெபமாலை வைத்துக் கொண்டு அப்பாடல்களை பாடும்போது உண்மையில் அவர்கள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்குகிறார்கள் என்பது நமக்கு புரிந்தது. நான் அங்கு வந்த ஒருவரிடம் இதை பற்றி கேட்டேன். அவர் கூறிய போது ஆச்சரியமாக இருந்தது. அதாவது அவருடன் பல வருடமாக பயணிக்கும் ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு ஜோதிடர் அவரின் பெருமை பற்றி அழகாக கூறினார். அதை நீங்களே கேளுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
சொல்லுங்கள்.
உங்களுக்கும் அஸ்ரத் ஐயாவுக்கும் இடையான நட்பு எத்தனை ஆண்டு காலமாக இருக்குது?
கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஆத்மார்த்தமான நட்பு இருக்குதுங்க.
சரிங்க.
எனக்கு வந்து ஜோதிட ரீதியாக நான் முப்பத்தி நாலு வருடமாக இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், சிங்களம், தமிழ், அரபிக் இத்தனை மொழியிலையும் ஜோதிடம் சொல்லக்கூடிய இறை இறைவனுடைய கருணையால் இந்த மொழிகளை கற்று அதன் மூலியமாக நிறைய கஸ்டமர்னு சொல்கிறோம். அவங்கெல்லாம் என்கிட்ட தேடி வரும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சுச்சுவேஷன், ஏன் இந்த ஜாதகம் மட்டும் வச்சுட்டு சொல்லி நீங்கள் போய் இந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுங்கள், அந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது காமன். எல்லா ஜோதிடர்களும் அதை சொல்லுவாங்க. அவங்கவுங்க தெரிந்த பாணி, அவங்கவுங்களுடைய தெரிஞ்ச விஷயம் அப்படி சொல்லும் பொழுது இதற்குன்னு ஒரு வழி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அப்போ தான் நம்ம ஹமீது ஹஸ்ரத் கிடச்சார். அவர் மூலயமா அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பேசி என்ன சொல்யூஷன், எந்த மாதிரி இருக்குது, ஜாதகம், பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், சோழி பிரசன்னம், இது போடும்போது ஒரு மனிதனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் உடம்பு நல்லா இருக்குது, பிரச்சனையே ஒன்றும் இல்லை, ஆனால் சோர்ந்து சோர்ந்து உக்காந்துட்றான், டாக்டர் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறாரு, அதுக்கு என்ன வழி? அப்போ பார்க்கும்போது இவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, முன் ஜென்ம ஆத்மா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நம்ம ஹசரத்துக்கிட்ட சொல்லுவோம், அப்பா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயம், இதுக்கு என்ன வழி, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணால் தான் இப்போ இந்த சொல்யூஷன் அந்த ஆத்மாவை வந்து சாந்தப்படுத்தி அனுப்பணும், அதுக்கு நல்லபடியாக செய்யணுமே அப்படிங்கும்போது அமீது அந்த ரிஸ்க் எடுப்பார். ரிஸ்க் எடுத்து அழகான முறையில் அதுக்கான வழியே செஞ்சு கொடுத்துருவார். அப்படி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க சக்சபிள் அப்படின்னு நாற்பத்தெட்டு நாள் கழித்து என்கிட்ட வந்து ஹண்ட்ரடில் தௌசண்ட் பர்சன்ட் சக்சபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கும் சந்தோஷம், இப்போ ஹசரத் அமீதுக்கும் அவருக்கு பெரிய சந்தோஷமாயிடும். அந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நாங்கள் ஆயிரம் கேஸை தாண்டிட்டோம்.
மேலும் பல வருடமாக இங்கு வந்து பயனடைந்த ஒருவர் கூறியதை கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு உறுதுணையாக ஒரு ஜோதிடர் இருந்தார். ஆனால் ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ இன்னொரு ஜோதிடர் நம்மளோட சேர்ந்திருக்கார். அவருடைய நண்பர் அஸ்வினி ஜோதிடம் நந்தகுமார் அவர்கள், திருச்சியிலிருந்து. ஐயா
வணக்கம். வணக்கம்.
உங்களுக்கும் ஹஸ்ரத் ஐயாவுக்கும் உள்ள உறவு பற்றியும் நீங்கள் அவருக்கு எந்த வகையில் உறுதுணையாக இருக்கீங்கிறதையும் சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ohyesbakthi channel viewers அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் நந்தகுமார், நான் அஸ்ட்ரோ நந்தகுமார்னு, அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னை. ஐயா பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு தொடர்பில் இருக்கோம். அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவும் நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். நம்ம ஜோதிடராக நான் என்ன அவர்கிட்ட பார்க்குறோம் அப்படின்னா, எதுக்காக நான் அவர்கிட்ட பேசிகிட்ருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில், நாங்கள் வந்து ஒரு டீம் எஃபர்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறோம். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளை நாடி வர ஒரு வாடிக்கையாளர் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த இடத்துக்கு போனால் சரியாகுன்றதை ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறது மட்டும் இல்லாமல், அதை தாண்டி இருக்கக்கூடிய தாந்திரிகமாக இல்லை மாந்திரிகம் மூலமான சரியான தீர்வுகளுக்கு நான் ஐயாவிட்ட தான் நாடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஃபுல் பேக்ரவுண்ட், ஃபுல் சப்போர்ட் எல்லாமே ஐயா தான். ஏன்னா நிறைய நிறைய விஷயங்களை ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட விஷயங்களை இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் நிறைய பார்த்துருக்கோம். அது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக தான் இப்போ நம்ம சென்னை ஆஃபீஸ்லேயும் திருச்சி ஆஃபீஸ்க்கும், இப்போ திருச்சி ஆஃபீஸ் இப்போ ரீசெண்டாக இப்போ தான் ஓப்பன் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நம்ம திருச்சிக்கு அடிக்கடி வருவாங்க, நம்ம ஆஃபீஸ்லேயும் இருப்பாங்க. ஸோ செப்பரேட்டாக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கிளைண்ட்ஸ்க்கு மட்டும் இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபீஸை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த ஆஃபீஸில் வந்து நாங்கள் எல்லா விதமான ஒரு ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் தேவைப்படுற மாதிரியான அவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகள், அவங்களோட ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அவங்களோட குடும்ப உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் தாண்டி ஜோதிடம் தாந்திரிகத்தால் தீர்க்க முடியாத பல விஷயங்கள்லாம் இருக்குது. உதாரணமாக வேறு ஏதாவது ஆத்ம ரீதியான தொந்தரவுகளுக்கு ஆளானவங்க நிறைய இடங்களுக்கு போய் பார்த்துருப்பாங்க, நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, தர்காக்கெலாம் கூட போய் மந்திரிச்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து சரியான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்காது. ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய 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 வாழ்வியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் நாங்கள் இங்கே வந்து நிறைய தீர்வுகளை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஐயா கூட சேர்ந்து பயணிக்கிறத நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஒரு வழியாக அந்த ஆன்மீக நிகழ்வு முடிந்தது. அனைவரும் அதே இடத்தில் இருந்து உணவு உண்டு முடித்தனர். மேலும் நான் அங்கு வந்த ஒரு சிலரிடம் இங்கு வந்து குறைகளை நிவர்த்தி அடைந்த விஷயங்கள் பற்றி கேட்டு தெரிந்து கொண்டோம்.
இதுதான் உங்களுடைய முதல் முறையா ஹஸ்ரத் அவர்களை பார்க்க வர்றது?
இரண்டாவது முறை.
இரண்டாவது முறை. சரி, இரண்டாவது முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு வகையில் நல்லது நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்குதா?
கண்டிப்பாக. கண்டிப்பாக. முதல் முறை வந்தேன், பளிச்சது, அதனால் இரண்டாவது முறை வந்திருக்கேன்.
சூப்பர். இப்போவும் ஒரு பெரிய வேண்டுதலோடு தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, அது பலிக்கிறதுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலுக்கு பலிச்சிரும். அப்போது ஒரு விஷயம் மட்டும் உறுதியாகுது, ஹஸ்ரத் அவர்களை பார்க்கும்போது வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வருதுங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது நல்ல மாற்றமா?
நல்ல மாற்றம்.
முழுசாக நம்பலாங்கிறீங்களா?
கண்டிப்பாக நம்பலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
சார், உங்களுக்கு ஹஸ்ரத் அவர்களை முதல் முதலாக எப்போ பார்த்தோம் அப்படிங்கிற ஞாபகம் இருக்கா?
இருக்குது. ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாசமா?
ஆறு மாதம்.
அப்போ ஆறு மாசமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆறு மாசமாக ஒரு இடத்துக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கோம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை உருவாகிருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆமாம்
அப்போ உங்களுக்கு இந்த நம்பிக்கை உருவாகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா?
ஆமாம். நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு சுகம் இல்லாமல் வந்தோம். அந்த சுகத்துக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு நல்ல பணிகளை உண்டாக்கியிருக்காங்க ஹஜரத்து.
அப்போ இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு தான் வரணும்னு இல்லை, எந்த பிரச்சனைக்கு வேணாலும் வரலாங்கிறீங்க.
வரலாம், வந்தால் அவங்கள்ட்ட சிபாவாகுது ஆகுது.
ஆகுது.
இறுதியாக அந்த ஆன்மீக மருத்துவ தலைவர் அசரத் அவர்களிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்தது. நாங்கள் அவரிடம் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டோம். அதற்கு அவர் எங்களுக்கு அழகாக புரியும்படி எடுத்துரைத்தார். அவர் கூறிய விஷயங்கள் இதோ உங்கள் பார்வைக்கு.
ஹஸ்ரத் ஐயாவுக்கு ohyesbakthi channel சார்பாக வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத்.
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் இறைவனுக்கே. வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்படி சாதாரணமாகவே நான் சொல்லியிருக்க முடியும், ஆனால் உங்கள் பேரோட சேர்த்து சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் இங்கே வந்ததுலேருந்து பல பேரை பார்த்தேன். எல்லார் வாயிலிருந்து வந்த ஒரே வார்த்தை ஹஸ்ரத் ஹஸ்ரத். அப்படி அத்தனை பேருக்குள்ளேயும் நீங்கள் பூந்திருக்கீங்க. எல்லாரும் உங்கள் பேரை தான் உச்சரிக்கிறாங்க. அவங்களோட கஷ்டத்தை நீங்கள் தான் தீர்ப்பீங்கன்னு நம்புகிறாங்க. இப்போ இவ்வளோ நம்பிக்கையை கொண்டு வர அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்களை நீங்கள் கொண்டு வராமல் அவங்க நம்பிக்கை கொண்டு வர முடியாது. அப்படி அவங்க வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் என்ன விதமான மாற்றங்களை கொண்டு வந்தீங்க? அவங்களுக்குள்ள எப்படி அந்த நம்பிக்கையை உருவாக்குனீங்க நீங்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டான கேள்வி, நல்ல கேள்வி தான் நீங்கள் கேட்டிருக்கோம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி.
ஏனென்றால் இறைவனோட நாட்டம் இல்லைனால் இது எதுவும் நடக்காது.
ம்
அவனுடைய இறைவனோட ஒரு ஆசீர்வாதம், நீ இந்த ஊர் போயிட்டு இந்த விஷயங்களெல்லாம் பண்ணணும், மக்களுக்காக நல்லது செய்யணும் என்று இறை அச்சத்தோடு நம்ம வாழும்போது தான் இறைவனோட நாட்டம் நமக்கு வரும்.
ம்
அந்த விஷயத்துல தான் மக்களுக்காக நல்ல சேவை செஞ்சதுனால அவங்க அவங்கள்ட்டருந்து என் எங்கிட்டேருந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடச்சிருக்கும். அதனால தான் அவங்கள எல்லாரும் என்ன விரும்புகிறத மாதிரி இருக்கலாம்.
அருமையா ஐயா. நான் இங்கே வந்தோடனே சில பேர்கிட்ட பேசினேன். சிலர் சொன்னாங்க அவங்களுக்கு திருமண தடை, சிலர் சொன்னாங்க சொத்துல பிரச்சனை, சில பேர் சொன்னாங்க உடல்நிலை பிரச்சனை, சில பேர் வந்து குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை சொன்னாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ பிரச்சனைகளில் எந்த பிரச்சனையை அவர் சரி பண்ணுவார் அப்படின்னு. நீங்கள் எந்த சரி பண்ணுவீங்க?
இதுவும் ஒரு நல்ல ஒரு கேள்வி தான். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் நம்ம சாதாரணமாக தான் வந்துட்டு நம்ம நமக்கு தேவையான, ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம பார்த்தாச்சு, பல ஆயிரக்கணக்கானோட பிரச்சனைகளை நம்ம சந்திச்சாச்சு.
ம் ம்
அப்போ ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசாக வரும்போதெல்லாம் இதெல்லாம் இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு ஒரு மனநிலைமைக்கு நம்ம வராங்க. இருந்தாலும் அவங்க பிரச்சனைகளை நம்ம காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கான விஷயத்தை நம்ம கரெக்டாக அந்த நம்மளோட அந்த இஸ்லாமிக் அந்த ட்ரெடிஷ்னல் அரபிக் தாந்திரிக் முறையில் வந்து நம்ம ஜபம் படித்து மந்திரித்து கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்
அந்த இஸ்லாமிக் அந்த அரபிக்கு அச்சரங்களை வந்து உருவாக்கி கொடுத்து அதில் வந்து நம்ம ப மந்திரங்கள் எல்லாம் படித்து அதில் உருவேற்றி அது ஒவ்வொருத்தருக்கும் பர்க்கத்துக்காகவும் அவங்களோட குடும்ப செ நான் செல்வ செழிப்புக்காகவும் இது மாதிரி சொன்ன மாதிரி பிரச்சனைகளுக்காகவும் எல்லாம் நம்ம இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் அதை ஆன்மீக மருத்துவ முறைப்படி அனைத்து விதமான மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இவர்களுடைய அணுகுமுறை இருப்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. அங்கு வந்து பயன்பெறுவோர் பேசியதை கேட்கும்போது இன்னும் பேராச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஒரு வழியாக அந்த நிகழ்வு முழுவதிலும் நான் பங்கேற்றதை பெருமை கொள்கிறேன். இறுதியாக அவரிடம் இருந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மற்றும் அழகான சொற்பொழிவுகள் மற்றும் நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அவர் எங்களுக்கு புரியும்படி எளிமையாக கூறியதை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
முழு திருப்தியுடன் ஒரு வழியாக அவரிடமிருந்து விடைபெற்றுச் சென்றேன். உண்மையில் இங்கு குறைகளோடு வரும் மக்கள் அனைவருக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் இங்கிருந்து விடை பெற்றோம். இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.